அந்த உனக்கு குளிர் தான், குளிர் தான்.
நல்லா இருக்கும், ஜில்லுன்னு இருக்கும். அது வெயில் ரொம்ப அடிக்கலாமா?
வெயில்ல காஞ்சிட்டு இருங்க.
கையை கொண்டா, கையை முக்கு.
அபி
ஆ, இந்த கையை மேலே தூக்கு. இந்த கையை கொண்டா, கையை முக்கு.
அபிகுட்டி அபி
ஆ,
அபிக்குட்டிக்கு குடி. அது அங்க அங்க இருக்குதான்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது கொஞ்ச நேரம் அங்கிருந்து காயட்டும். அங்க இணல் தானே இருக்கு. ரெடி. இந்த பூனைக்கோட துணியை மூடி போட்டா காஞ்சிக்கும். அதான் ரெடி.
இரு இரு இரு, எங்கே ஓடுதா? எவ்வளோ வெயில் அடிக்கி, பாவம் தானே நீ. அதான் உன்னைய குளிப்பாட்டுதான்.
இந்த ஒன்று அங்கே இருக்கு, இருக்கட்டும். ரெண்டு ஒன்று அது கீழே போகிறதான் ரெடி.
வா, ஷாம்பு போடுவோம். அப்படியா நின்று.
நகத்தை நல்லா வளர்த்து வச்சுட்டு இதுக்கு அதான் ரெடி.
ம் ம்
பிறந்துவான் எல்லாரும் ஏமாட்டுக்காரன். சாம்பு தலை தலைக்கெல்லாம் வேணாம், கண்ணுக்கும் போடாண்டா. எங்களுக்கு தான் கண்ணுக்கு போடணும் ரெடி.
ம் ம்
உனக்கெல்லாம் கண்ணுக்கு போடாண்டா. உனக்கு கண்ணுக்கு போட்டால் உனக்கு கண்ணு போயிடும். அதான் ரெடி.
ம் ம்
இந்த ஒரு நாள் ஒரு பூனைக்கு கண்ணு கண்ணு இந்த மூடி இருந்துச்சுல, அதை மாதிரி இந்த பூனைக்கும் மூடிதான். அதான் ரெடி.
ம்.
அந்த பூனை ஏதோ ஒரு பூனை கண்ணில் கொட்டிருக்கான்.
சரி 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 சரி, நின்று நின்று அப்படியே பிடிச்சிட்டு நின்று கழுவி விட்டுருவேன்.
ரெடி.
ஆ, மூஞ்சில் பட்டுட்டுல மூஞ்சி அங்கே இங்கேயும் திருப்பினா வேறு மூஞ்சில் பட தான் செய்யும்.
ஆமாம்.
கையை கையை கொண்டா, முக்கு. இந்த கை கொண்டா, முக்கு.
ஓகே.
ஆ, ரெண்டு கை மட்டும் தான் மேலே இருக்கணும், ரெண்டு காலும் கீழே தான் இருக்கணும். அடிச்சு விடுவேன்.
பிற வாலி வாளியில பிடிக்கிற நகம் பிஞ்சிடும். அதான் ரெடி.
ம் ம் நகம் பெஞ்சிரும் வேறு பார்த்துக்க. நகம் பெஞ்சினா வேறு யூஸே ஆகாது.
வேற வேற நகம் வளராது. அதான் ரெடி.
ம் ம் கதவை சாத்தி போட்டு வந்தியா?
இங்க அண்ணே இது இது எடுத்துடாத அப்பா சும்மா அதே நின்னு நின்னுதான். அதான் நீ சும்மா இன்னும் ஒரு பூனையை கூப்பிடணும்.
ம் சரி சரி சரி, அவ்வளோதான் அவ்வளோதான். அந்த ஒரு துணி எடுத்துகிட்டு வா.
இப்படி வேற ஒரு பூனையும் குளிப்பாண்டாமா?
இந்த துணியா
அந்த துணி அந்த துணி
நீ மாட்டிட்டல இன்னைக்கு.
கட்டில் கிடக்கல, அதை எடுத்துகிட்டு வா.
கட்டில
அதான்ல எடுத்துட்டு வரல. நீங்க கையில் வச்சிருக்கல, அது கொண்டா.
தொடக்கிறதுக்கு
கொண்டான்னா கொண்டா.
இங்க வா. என்ன பண்ணிட்டு இருக்க?
என்னம்மா குளிக்கணும்ல?
நானும் உள்ள வந்தேன்.
கையை கொண்டா, இந்த கையை கொண்டா. ஆ இல்லை இல்லை.
பிடிச்சாச்சு. அதுக்குள்ளே அண்ணன் பிடிச்சாச்சு.
ஆ இந்த இதை தொட இதை தொடச்சி விட்டுக்கிட்டேன்.
முடிச்சிட்டேன் டாடி.
ராட்டம் லேண்டர் தொடங்குது.
ஏன் டாடி பிறண்டுது பிறண்டுது?
உன் மேலே வச்சு பிடிச்சிக்க,
ஏன் டாடி காது
உன் ட்ரெஸ்ஸில் வச்சு பிடிச்சிக்க. கை தூக்கி ம் துடைப்போம். அடித்து கொன்று போடுவாங்க. ரெண்டு காலையும் இது பிடிச்சிட்டு பெத்தட்டில் அடித்து கொன்று போடுவேன்.
ஒன் ஒன்னு குளிப்பாட்டுறதுக்கு, மேலே கழுவுறதுக்கு,
ஆ பிறண்டுது.
ம் போ போ
இந்த குளிப்பாட்டுறதுக்கு, துடைக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் இருக்கும்.
நாங்க டாடி இந்தாங்க டாடி.
ஆமாம் போ.
மாட்டி.
அவியூட்டி.